colonelsofiaquershi, wing commander Vyomika Singh, இந்த ரெண்டு பேரை பற்றியும் பேசுகிறதுக்கு இனிமேல் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஹூக்கன் கார்னரு எல்லாத்தையும் தேடி பிடிச்சி பேசிட்டாங்கன்னு வைங்களேன். ஏன் இந்த ரெண்டு பேரை பேசினாங்கன்னா, அந்த பாகிஸ்தானுக்கு இவங்க கையால் வழக்கமாக தடி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் எவ்வளோ பெரிய பிளானிங் தெரியும் அது. உண்மையிலே அவங்க அடி வாங்கி தோற்று போகிறத விட பதிலடி இப்படி ஒரு ஃபார்மேட்டில் கொடுத்தாங்கல்ல, பெரிய விஷயம் சார் அது. ஆனால் நிறையா பேசியிருப்பாங்க. அவங்க விங் கமாண்டர் வியோமிகா சிங்கு எவ்வளோ வருஷமாக இருந்தாங்க, அவங்க ஃபஸ்ட்டு என்னென்ன ஹெலிகாப்டர் ஓட்டினாங்க, எவ்வளோ மணி நேரம் பறந்தாங்க, எப்படி வந்து விங் கமாண்டராக வந்து 20 வருஷத்தில் மேலே வந்தாங்க. அது இல்லாமல் கர்னல் சோஃபியா குரேஷி அவங்க ஆரம்பத்தில் எப்படி ப்ரொஃபஸராக இருந்தாங்க, அவங்க ஃபேமிலி எப்பேற்பட்ட ஃபேமிலி, ஆரம்பத்துலேருந்தே இராணுவத்தில் அவங்க தாத்தா ஹஸ்பண்டு எல்லோரும் எப்படி இராணுவத்தில் வந்தாங்க, அவங்க ஒரு இன்டர்நேஷ்னல் ஒரு இதில் வந்து ஒரு படைப்பிரிவை நடத்திட்டு போன ஒரே ஒரு பெண் அதிகாரி எப்படி இந்த அளவுக்கு வந்தாங்க, அவங்களையே செலக்ட் பண்ணி அந்த இடத்துல உட்கார வச்சு பாகிஸ்தானை எப்படி செதில் செதிலாக செதுக்குறாங்க அப்படின்ற செய்தியை சொல்ல சொன்னாங்க. அது எல்லாம் ஓகே. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், எவ்வளோ பேர் சொன்னாங்க, இதை எவ்வளோ பேர் ஹைலைட் பண்ணாங்கன்னு தெரியல. பட் ஆனால் இதை ஹைலைட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் ஒன்றும் இல்லை. கர்னல் சோஃபியா குரேஷி ஒரு இஸ்லாமியர்ன்றது எவ்வளோ பேருக்கு தெரியும்? ஏன்னா கர்னல் சோஃபியா, கர்னல் சோஃபியா, கர்னல் சோஃபியான்னு சொல்லிட்டு அந்த சோஃபியா மட்டும் அப்படியே எல்லாத்தையும் இதுக்காக சொல்லலை, ஒவ்வொருத்தருக்கும் அவரும் ஒரு இஸ்லாமியர். நல்லா தெரிஞ்சுங்கன்னா, இங்கே நீரஜ் சோப்ரா ஒரு அவரோட சக வீரர் ஒருத்தரை இன்வைட் பண்ணார் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவரை போட்டு அந்த கிளி கிழிச்சாங்க. நம்ம லெப்டினன்ட் ஒருத்தர் இருந்தார்ல, நேவி லூட்டினன்ட், அந்த லூட்டினன்ட்டோட ஒய்ஃபு இப்படிலாம் வந்து மூர்க்கத்தனமாக மூடத்தனமாக பண்ணாதீங்க, ஒரு மதத்துக்கு எதிராக மக்களுக்கு எதிராக திரும்பாதீங்க, தீவிரவாதத்துக்கு எதிராக திரும்புங்க, மக்களுக்கு தயவு செய்து இந்த மாதிரி தேவையில்லாமல் ஒரு அழுத்தத்தை கொடுக்காதீங்க, பிரிவினையை உண்டு பண்ணாதீங்க, முஸ்லீம்கள் அத்தனை பேரும் மோசமானவர்கள் இல்லை அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க.
ஆரம்பத்தில் அந்த அம்மா ஃபோட்டோ போட்டு தான் ஆரம்பித்தாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் இப்படி ஒரு கருத்தை அந்த தங்கச்சி சொன்னோன்னே அப்படியே டபக்குன்னு திருப்பிட்டாங்க. அவங்களையும் தேச விரோதி, தேச துரோகி லிஸ்ட்டில் சேர்த்துட்டாங்க. அது ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறது. இன்றைக்கி நாடே கர்னல் சோஃபியாவுக்கு பின்னாடி நிற்கிது, சோஃபியா குரேஷி. பட் அவங்க என்னன்றதை சொல்லியிருக்க வேண்டாமா? இந்தியன் கவர்மெண்ட்டும் இதை சூஸ் பண்ணியிருக்குல்ல. அவங்க அந்த சிக்னல்ஸ் இருக்குல்ல, தகவல் பரிமாற்றம், அதோட ஒரு ஹேண்ட்லர். அவங்க ஹஸ்பண்டு அவரும் ஆர்மியில் ஒரு பெரிய ஆஃபீஸர், அவரும் ஒரு முஸ்லீம். இல்லை, அதையும் சொல்லணும். மாமனார் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? இந்த இவங்க கர்னலோட மாமனார், என் வீடு ரம்ஜான் கொண்டாட்டம் மாதிரி இருக்குது, பாகிஸ்தானை பாட்டு பாட்டாக பிரிக்கிறதுல அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஒன்றும் இல்லை, அவங்க சொல்கிறாங்க, அந்த ஃபேமிலியில் இருக்க வயசானவங்க சொல்கிறாங்க, ஒரு வேளை, ஏன்னா இவர் தாத்தா மிலிட்ரியில் இருந்தவர், அந்த தாத்தா சொல்கிறாரு, எனக்கு வயசாயிருச்சு, இல்லைன்னா பாகிஸ்தானை உலக மேப்லேருந்து நான் அழிக்கிறதுக்கு நான் ஒருத்தன் போதும். செய்கிறாரு, செய்யலை, அவங்க அத்தனை பேருக்கும் ஒரே எண்ணம். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் அதே மாதிரி தான் இந்த சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க நினைக்கிறது அப்பாவி மக்கள். ஏன்னா இங்கே அப்பாவி மக்கள் நம்ம சொல்கிறோம்ல, அவங்கள சுட்டோன்னு நமக்கு கோபம் வந்துச்சுல்ல, அதே அப்பாவி மக்கள் அங்கேயும் இருக்கிறாங்க. அதைத்தான் அவங்க சொன்னாங்களே தவிர முழுக்க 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 பாகிஸ்தான் ஆதரவுக்கு அவங்க போகவே இல்லை. அதை முதல்ல கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. She's a Muslim, she's Indian, she's army officer, she's a patriot. அவ்வளோதான், வெரி சிம்பிள்.